போலி ஆவணம் மூலம் நில மோசடி. மூதாட்டி பெயரில் இறந்த பிறகும் பதிவு செய்யப்பட்ட போலி கிரயம். இருவரின் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நடுத்தெருவை சேர்ந்தவர் முகமது முனிரா. இவரது பாட்டி முகமது முகைதீன் பாத்திமா. இவர் தனக்கு சொந்தமான காஞ்சிரங்குடி பகுதியில் உள்ள இடத்தில் 28 சென்ட் நிலத்திற்கு சையது அபுபக்கர் மகன் சையது அமீர் அலி என்பவரை பவர் ஏஜென்ட்டாக கடந்த 2013இல் பத்திரப்பதிவு செய்து நியமித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதியன்று முகமது முகைதீன் பாத்திமா உடல் நலக்குறைவால் இறந்தார். பவர் பத்திரம் உடனடியாக ரத்தாகிவிடும். அவர் உயிருடன் இருப்பதாக போலி ஆவணங்கள் தயாரித்து 2015 செப்டம்பர் 7ஆம் தேதி கீழக்கரை நடுத்தெருவை சேர்ந்த அப்துல் கரீம் மகள் ஃபாத்திமா ஹிசைனா என்பவருக்கு 10 சென்ட் நிலத்தை சையது அமீர் அலி கீழக்கரை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் விற்பனை செய்துள்ளார். இதுகுறித்து முகமது முனிரா ராமநாதபுரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் சதீஷிடம் புகார் அளித்தார். அவரது புகாரின் அடிப்படையில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் சையது அமீர் அலி மற்றும் பாத்திமா ஹசைனா மீது நம்பிக்கை மோசடி உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.